இவன் முதல்ல முதலீடு செஞ்சு வச்சு அங்க இங்க கொள்ளையடிச்சது அங்க கொண்டு வச்சிருக்கான்ல, அதை அந்நிய முதலீடுங்கிற பேர்ல திருப்பி கொண்டு வருவான். எப்படிரா அந்த கதை? ஏ எப்படிரா? அதான் அதான் தம்பி, பந்து எங்க காலில் இருக்கு? நாங்க அடிக்கிறதான் பந்து, போடுறதான் கோல். பார்த்துக்கிட்டே இருங்க. இப்ப இதுவரை ஈரோட்டில் ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம்னா நாளையிலிருந்து அது பதினஞ்சாயிரமா மாறும். ஏன்னா இன்னைக்கு இரவே அங்க போறேன். மொத்தமா விளையாட்டு போட்டி முடிஞ்சிருச்சு, பல அணிகள் விளையாண்டுருச்சு. ஆனா யார்ப்பா மேன் ஆஃப் the match, ஆட்ட நாயகன் யாருன்னா நம்ம தான், நம்ம தான். இந்த கட்சி பத்தாயிரம், அந்த கட்சி பத்தாயிரம். இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி எங்க ஆட்டத்துக்கு அப்புறம் அது ஓட்டுக்கு இருபதனாயிரமா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ நம்மளால முடிஞ்சது. மக்களுக்கு மக்களுக்கு இப்ப நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை, இதையாவது செஞ்சு விடுவோம். நிறைய பேர் எனக்கு ரொம்ப அறிவுறுத்துறாங்க, ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போய் போ போ கூட்டணிக்கு போ, போறேன் போறேன் அது கூட்டணிக்கு போ, ஒரு பத்து எம்எல்ஏ உள்ள போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் உனக்கு, எனக்கு நல்லா இருக்காது. அது முப்பது லட்சம் வாக்குக்கே நீ முணங்கிக்கிட்டு திரியிற. பாராளுமன்ற தேர்தலில் பாரு என்ன அடி அடிக்கிறேன்னு பாரு. அதிமுக வந்தா திமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு, திமுக வந்தால் அதிமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு, நாங்கள் வந்தால் ரெண்டு வீட்லேயும் உண்மையிலே ரைடு. நடக்குது நடக்கு ராஜா, தப்பிக்க வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அருணா ஜெகதீசன் விசாரணையின் முன்னாடி அவர் அப்படியே பயந்துட்டார் அப்படின்னு. டேய், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவனை தாண்டா கூப்பிட்டு விசாரிச்சே இருக்காங்க அப்படின்னா அந்த போராட்டத்துக்கும் எனக்கும் தான் சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறானே ஒழிய வேற எவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவனுக்கு தெரியுது. நான் பயந்துட்டேன்னு சொல்ற டேய் அயோக்கிய பயல்களா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிக்கையை தாக்கல் செஞ்சுட்டாங்க அம்மா அருணா ஜெகதீசன். அந்த அறிக்கையில் எந்த நடவடிக்கை எடுக்காம தூர போட்ட நீங்கள் யாருக்கடா பயப்படுறீங்க? அது பதில் இருக்கடா? பதில் இருக்கா? ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கல? இதோ நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, காதுல பூச்சுத்துற கதையா நம்மளை சுத்திட்டு இருக்கான். நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அவங்க. அனைத்தும் அறிவோம் யாம், அனைத்தும் அறிவோம் யாம். பிறந்தது, பிறவாதது, இறந்தது, இரவாதது, அனைத்தும் அறியோம் யாம். யார் இவன்? சிவன். எவனோடும் மோதலாம், இந்த சிவனோடும் மோதக்கூடாது.
ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு பஞ்சு டைலாக் அவனே எழுதுறான். அதிக இளைஞர்களை கொண்ட கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி தான். இவனெல்லாம் இவனெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்துல பெரியவனாயிருவான். பன்னெண்டா படிச்சுக்கிட்டு இருக்கவன் தயாரா இருக்கான். அவன் தான் பேட்டியில் கொடுக்குறானே, நான் பிளஸ் டூ படிக்கும்போது நாம் தமிழர் கட்சியில் எங்கள் அண்ணனுக்காக சேர்ந்தேங்க. இப்போ எனக்கு வந்து பதினெட்டு வயசுங்க, இப்போ இருபது, நான் கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிறேங்க. எங்கள் கல்லூரி கிளாஸில் எல்லாருமே நாங்கள் நாம் தமிழர் கட்சி தாங்கன்னு பேட்டி கொடுக்குறான். நான் அவனுக்கு தான் கட்சி நடத்துங்கிறத நீங்களாம் தெரிஞ்சுக்கிறங்க. அவனுக்கு தான். பெரியப்பா நீங்க எப்படி இருக்கீங்க பெரியப்பா, நல்லா இருக்கீங்களா, நாம் தமிழர், அவனுக்கு தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. புரியுதா? வருவான் அவன் வருவான். அதிமுக வந்தா திமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு, திமுக வந்தா அதிமுக வீட்டில் ஒப்புக்கு ரைடு, நாங்கள் வந்தால் ரெண்டு வீட்லேயும் உண்மையிலே ரைடு. <laughs> நடக்குது நடக்கு ராஜா, தப்பிக்க வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. மச்சான் நீ ஆடினாலே சும்மாவே ஊரே ஆடுமே, அதுக்கு ஒரு அடியை போட்டு விடுவோம் அப்படிங்கிற கா அப்படிங்கிற கதை தான் அது. சுற்றுச்சூழல்ல ஒரு அறிவுன்னு இருந்தா கடலுக்குள்ள பேனா வைப்பான்னு எவனாவது கிளம்புவானா? கடலுக்குள்ள பேனா கேட்டா நாங்க தான் பகுத்தறிவுன்னு ஒன்றை கண்டுபிடிச்சோம், நாங்க பகுத்தறிவு பகலவனின் துகள்கள் தூசுகள் எதையோ சொல்லிட்டு கிடப்போம். நமக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்ல. இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை பரபரப்பா வச்சிருக்காங்களா இல்லையா? எப்ப பார்த்தாலும் நமக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா இல்லையா? அதுக்கு அதுக்கு பாராட்டணும்ல. நிக்காத ஓடு, இது சர்க்காரு ரோடுங்கிற மாதிரி ஏ நிக்காத ஓடுறதா நம்ம. இந்த பிபிசி ஆவணப்படம் அதை சொன்னவன் இந்தியாவில் ஒருத்தன் இல்லை. அதை சொல்றதுக்கு துணிஞ்சு சொல்றேன்னு சாட்சி சொன்ன போனவன்லாம் சிறையில் இருக்கான், பார்த்துருக்கீங்க. சிலர் கொல்லப்பட்டுட்டாங்க. நடந்ததை இப்படி நடந்திருக்குன்னு முழுக்க இல்லது, துளி துளி காட்சி தான். அவன் கலவரத்தில் முழு பகுதியும் போட்டிருந்த உன்னால பார்க்க முடியாது. இப்படிலாம் நடந்துருச்சு இப்படிலாம் நடந்துருச்சுன்னு சொல்றான். ஒரு சின்ன ஆவணம், அவ்வளவுதான். நாற்பது நிமிடம் ஓடுது. அதை சகிக்க முடியவில்லை இவர்களால், அதை தாங்க முடியவில்லை. ஏனென்றால் உண்மை சுடும், உண்மை வலிமையானது. நாம் இங்கே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் பல வலை ஒளிகளை துண்டித்து விட்டார்கள் இவர்கள். அப்ப என்ன சொல்ல தோணுது? அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்.
இந்த ஆவணப்படத்தை எத்தனை ஊடகங்கள் இந்தியாவில் ஜனநாயகம் பேசுற, மக்களின் குரலாக நாங்கள் பிரதிபலிக்கிறோம் என்று பேசுகிற எத்தனை ஊடகங்கள் ஒருவர் செய்யல. ஏதோ வெள்ளக்காரன் எடுத்துக்கொண்டான். ஆனால் கேரள அரசு, ஐயா பினராயி விஜயனுடைய அரசு மக்களுக்கு தெரு தெருவாக திரையிட்டு காட்டியது. அது ஆண்மையுள்ள அரசு, துணிவுள்ள அரசு, நேர்மையுள்ள அரசு. நாங்கள் மதவாத சக்திகளுக்கு எதிரானவர்கள், மதவாதத்திற்கு எதிரான முற்போக்கு கூட்டணி என்றெல்லாம் வாய்கிழிய பீத்திக் கொண்டிருப்பவர்கள் அலைபேசியில் பார்த்தவர்களை கைது செய்தார்கள். நாம் அரங்குக்குள்ளே ஒளிபரப்புவதை தடை செய்கிறார்கள். இன்னும் சரியாக மூணே ஆண்டுகளில் வீதி வீதியாக நான் ஒரு நாள் போட்டு காட்டுகிற காலம் வரும். உண்மையிலேயே உண்மையிலேயே பிஜேபிக்கு எதிராக நீங்கள் கோட்பாடு நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்தால் இந்த ஆவணப்படத்தை திரையிட தயங்குவது ஏன்? அல்லது திரையிட காட்ட அனுமதி மறுப்பது ஏன்? நீ உண்மையிலேயே பிஜேபி பி டீமா இல்லை நீ தான் மெயின் டீமா? அவன் மத்தவனை பேசுறீங்க எதுக்காக? இஸ்லாமிய மக்களின் வாக்கு வேணும், ஓட்டு வேணும். அவன் உயிரோ அவன் உரிமையோ அவன் உணர்வோ அவர்களுக்கு முக்கியம் இல்லை. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கோவை குண்டுவெடிப்புல கைது பண்ணி சிறைப்படுத்திய பெருந்தகை யார் தெரியுமில்ல? தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர், வித்தவர் எல்லாம் அவர் தான். அவர் தான் கைது பண்ணி கொண்டப்பட்டார். தமிழக சட்டசபையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை முதன் முதலாக பதிவு செய்ய பெருந்தகை ஐயா கலைஞர் அவர்கள் தான், கருணாநிதி அவர்கள் தான். இந்த குஜராத் கலவரத்தை அவர்கள் ஆதரித்து பேசினதெல்லாம் நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, சின்ன பிள்ளைங்க. அன்னைக்கு இந்த மாதிரி ஊடகம் இல்லை, இல்லைன்னா யார்ட்டாவது இருந்திருக்கும். அது தூர்தர்ஷன் அந்த அதுக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது நம்ம கடிதம் எழுதி கொடுத்து கேட்டு பார்த்தா அது தர மறுத்துருச்சு. அதனால தான் அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை நம்ம போட்டு பேச வேண்டியது வந்துடுச்சு. குஜராத் கலவரத்தை பற்றி நீங்கள் பேசினால் அப்ப இவங்க வாஜ்பாய் கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி பேசும்போது இவங்க சொல்றாங்க, நீங்கள் பஞ்சாபிலும் டெல்லியிலும் சீக்கிய மக்களுக்கு எதிராக நடத்திய கலவரத்தை நாங்கள் பேச வேண்டியது வரும் என்று பேசியது இருக்குது. ஆனாலும் இந்த இந்த மக்கள் நம்புறாங்களே, திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஆமா, உங்களை பத்திரமா ஜெயிலுக்குள்ள வச்சு பாதுகாக்கும். ஓராண்டு இரண்டு ஆண்டு இல்ல, முப்பத்தஞ்சு ஆண்டுகளா வச்சு பாதுகாக்கும். போ, போடு, ஓட்ட போடு.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இருபத்தி மூணுல தேர் இருபத்தி ஒண்ணுல தேர்தலை சந்திக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்டீங்களா இல்லையா? உங்க வார்த்தையில் முதல் வார்த்தை என்ன? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதி. அப்பாவி அதாவது ஏது எந்த குற்றமும் செய்யாத, அதான் அதுக்கு பொருள். அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யறதுக்கு வாக்கு வாங்கன்னு வாக்கு வாங்கிட்டு வலிமை பெற்ற பிறகு அதை பத்தி பேசவே இல்லையே. நீங்கள் ராஜீவ்காந்தி அவர்களினுடைய கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஏழு தமிழர்களை விடுதலை செய்வதில் நீங்கள் காங்கிரசுக்கு பயப்படுகிறீர்கள். அதை போல இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு பயப்படுகிறீர்கள். இதே அதிகாரம் என்னிடத்தில் இருந்தால் அவர்கள் விடுதலையாகி ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு கோட்பாடு சொல்லுக்கு முன் செயல். நாங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, குறை தீர்க்க வந்தவர்கள். ஏமாற்று ஏமாற்று, இப்பவும் ஏமாற்று. ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமில்ல, இடைத்தேர்தலில் அங்க முதலியார் வாக்கு அதிகம்ங்க. நான் ஒரு முதலியார் தங்கச்சியை நிறுத்திட்டேங்க. அவன் வாக்கெல்லாம் எங்களுக்கு எனக்கு அவங்க வாக்கெல்லாம் எனக்கு போட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தன்னுடைய மருமகன் தங்கச்சி செந்தாம இருக்காங்களா, அவங்களுடைய கணவர் தம்பி அவர் இவர் இருக்கார்ல சபரீசன், அவர் நம்ம மாப்பிள்ளை வந்து முதலியார். அவசர அவசரமா முதலியார் வந்து முதலியாரை போய் சந்திக்கிறார். இது திராவிட மாடல்ல வருது. இதெல்லாம் சாதி ஒழிப்பு இருக்குது, சமத்துவம் இருக்குது, சமூக நீதி இருக்குது. அதெல்லாம் எங்க இருக்குதுன்னா அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்குது. இவங்க எவ்வளவு காலமா அரசியல் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க? எங்க ஐயா அன்புமணி ஒரு கேள்வி கேட்கிறாருங்க, ஸ்டாலினுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? இது கேள்விங்க. பதில் யார் சொல்லணும்? ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொல்லணும். ஆனா யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? M R K Panneerselvam. Vijayakanth Karunanidhi ஏதோ திட்டுறாருங்க, பதில் யார் சொல்லணும்? கருணாநிதி ஐயா தான் சொல்லணும். ஆனால் ஆற்காடு வீராசாமி பதில் சொல்கிறார். இதெல்லாம் திராவிட மாடல். இதுதான் இவர்கள் அரசியல் கோட்பாடு. என் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்க இஸ்லாமிய தெருக்கள்ல வாக்கு கேட்கும்போது தொப்பியை மாட்டிக்கிறேன்.
இது தொப்பி வச்செல்லாம் நம்மால் நினைக்கிற கூட்டம் இருக்கே நம்மகிட்ட. இப்ப என்னன்னா எவ்வளவு பெரிய ஏமாற்று பாருங்க. இஸ்லாமிய தெருக்களில் வாக்கு கேட்க தொப்பியை மாட்டுகிற இவர்கள் அதே தொப்பியோட அடுத்த தெருவில் போய் வாக்கு கேட்பாங்களான்னா இல்லை. அடுத்த தெருவில் இந்து இருக்கான், அதிகமா இருக்காங்க, அப்ப காவி துண்டை தொல்லை போட்டுக்குருவியா? அடுத்த தெருவில் கிறிஸ்தவர் இருக்காங்க, சிலுவை கழுத்தில் போட்டுக்குருவியா? ஏனது? ஏன் இந்த கேள்வி யாருக்குமே எழ மாட்டேங்குது? இது ஒரு ஏமாற்றுன்னு உங்களுக்கு தெரியல. இவங்க ஒரு நாள் இப்தார் விருந்தில் வந்து தொப்பியை மாட்டிக்கிட்டு கூட வந்து நோம்பு குஞ்சு குடிச்சிட்டாவே நம்மால்னு கருதி ஓட்ட போட்டு போயிடறானே. இந்த ஒரு நாள் முஸ்லீமு. எங்கள் அண்ணன் பழனி பாபா நினச்சி தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த இனத்தில் பிறந்து இந்த கூட்டத்தில் ஒருத்தன் போராடியே செத்து போனான் பாருங்க, அவன் நினச்சி தான் நான் வருத்தப்படுறேன். ஆனால் ஏ மதிப்பிற்குரிய நன்னன் பழனி பாபா உதிர்த்த அந்த புரட்சி மொழிகள் இன்னும் எங்கள் இதய சுவற்றிலே. தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் இன வெறி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள். மானமுள்ள ஒரு தமிழன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்துவானா என்று கேட்ட சிங்க மகன் பழனி பாபா மட்டும்தான். அதைவிட ஒருபடி போய் பெருந்தலைவர் நமது தாத்தா காமராஜ் அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஒண்ணுதான், திருவன திருடனை வீட்டுக்குள்ள கூப்பிடுறது ஒண்ணுதான்றாரு. சொல்லிருக்க அப்படி ரெண்டு ஒண்ணுதான். அந்த இந்த பிபிசி ஆவணப்படத்தை பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்குதுன்னு. அதில் என்ன கொடுமைன்னு கேளுங்க. அந்த படத்தை மிக அழகாக தொகுத்து அதை தமிழ்படுத்தி நேர்த்தியாக கொண்டு வந்த என் தம்பி முரளி அவர்களுக்கு என்னுடைய அன்பும் பாராட்டுகளும். அது தமிழ் படுத்துவதற்கு குரல் கொடுத்த கலைஞர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அவங்களே கைதட்டிக்கிறாங்க பாரு. ஒரு கேள்வி நமக்கு எழுது, ஒரு நாட்டின் முதலமைச்சர் அவருக்கு தெரியாத அந்த கலவரத்தில், குஜராத்தில் நடந்த கலவரத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நீதிமன்றம் விடுதலை செய்துங்க. இது பேர் நீதிமன்றமா இல்லை எப்படின்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு கட்சியிலையும் பல அணிகள் இருக்குது, பல பிரிவுகள். இப்போ நம்ம அணி இல்லை, ஏன்னா அணிங்கிறது ரொம்ப அசிங்கமான வார்த்தையை அவங்க ஆக்கிட்டதுனால நம்ம பாசறைன்னு வச்சிட்டோம். தமிழ் மீட்சி பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, குருதிக்குடர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை, உழவர் பாசறை, இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மாணவர் பாசறை. அப்படி பாரதிய ஜனதாவில் ஒரு அணி இருக்குது. அது என்ன அணின்னா நீதிபதிகள் அணி. உண்மையிலே இருக்குது. பாரதிய ஜனதாவுக்கென்று நீதிபதிகள் அணி இருக்குதுங்க. இருக்குதா இல்லையா அதை மட்டும் சொல்லு. இருக்குது. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு, சுட்டது உண்மை, செத்தது பதினஞ்சு பேர். நல்லா கவனிச்சுக்கணும். அதுல சில பேர் அருணா ஜெகதீசன் விசாரணையின் முன்னாடி அவர் அப்படியே பயந்துட்டார் அப்படின்னு. டேய், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவனை தான்டா கூப்பிட்டு விசாரிச்சே இருக்காங்க அப்படின்னா அந்த போராட்டத்துக்கும் எனக்கும் தான் சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறானே ஒழிய வேற எவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவனுக்கு தெரியுது. ஏன் ஸ்டாலினை கூப்பிட்டு விசாரிக்கல? ஏன் மற்ற தலைவர்களை கூப்பிட்டு விசாரிக்கல? அதில் நான் கேட்டேன், என்னைய மூணு மணி நேரம் விசாரிக்கிறீங்களே, ஐயா ரஜினிகாந்தை கூப்பிட்டு விசாரிப்பீங்களான்னு கேட்டேன். நாங்கள் விசாரிக்க மாட்டோம் என்று நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள்? விசாரிங்க, விசாரிங்க பாப்போம். விசாரிக்கல. நான் பயந்துட்டேன்னு சொல்றடே அயோக்கிய பயல்களா. ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிக்கையை தாக்கல் செஞ்சுட்டாங்க அம்மா அருணா ஜெகதீசன். அந்த அறிக்கையில் எந்த நடவடிக்கை எடுக்காம தூர போட்ட நீங்கள் யாருக்குடா பயப்படுறீங்க? அதுக்கு பதில் இருக்கடா? பதில் இருக்கா? ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கல? சுட சொன்னவன் யாரு? சுட்ட காவல்துறை யாரு? உத்தரவு பிறப்பிச்சது யாரு? அந்த அதிகாரிகளுக்கு என்ன நடவடிக்கை? ஒண்ணும் இல்ல. திருப்பியும் அறிக்கை கொடுத்தது நான் தான். சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும். ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் பதவி உயர்வு, வெவ்வேறு இடத்தில் பணியமர்த்தம். இதுதான் திராவிட மாடல். கொடநாடுங்க, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய ஒரு இடம்ங்க, அறுநூறு ஏக்கருங்க. அது விட எப்படி வந்துச்சு போச்சுங்கிறது அப்புறம் கதை. நம்ம வந்து அது அரசு இடம். ஆமா ஆமாங்க, அது தமிழ்நாடு எஸ்டேட் ஆயிரும், கொடநாடு எஸ்டேட்டாக இருக்காது. அது அப்புறம். அங்கே கொலை செஞ்சிட்டாங்க, கொலை நடந்துருச்சு, அஞ்சு பேர் செத்துட்டான். செத்தது உண்மை, கொன்னது உண்மை. கொன்னவன் யார், எதற்காக கொன்னான், விசாரணை இருக்கா? ஒரு முதலமைச்சருடைய வீட்டில் அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் எந்த ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாது. தனி, அதுக்கு தனி தடம். அதுக்கு அங்கே ஒரு மணி நேரம் மின்சாரம் அணைக்கப்பட்டிருக்கு. யார் செஞ்சது? ஐயா எடப்பாடியார் ஆட்சியில தான் நடந்துருச்சு. அப்ப கொலை யார் செஞ்சது? கொலைகாரன் யார்? என்ன நோக்கத்திற்காக கொலை நடந்தது? விசாரணை இல்லை. இப்ப எதிர்கட்சி தலைவர், நான் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டே மாதத்தில் கொடைநாட்டு விசா இந்த கொலை குற்றத்தை விசாரிச்சு நான் உரிய நீதியை வழங்குவேன். ரெண்டு மாசத்துல வழங்குறவர் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, வாய் திறக்கல. ஏன்? அண்டர்ஸ்டாண்டிங்.
The mutual understanding, பண புரிதல், பண பரிமாற்றங்கள். ரெண்டு மாசத்துல விசாரிச்சு நீதியை சொல்றேன். நீங்க ஏன் விசாரிக்கல? அவர் ஆட்சியில் நடந்துருச்சு, அவர் விசாரிக்கல. இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, ஏன் விசாரிக்கல? எதனால விசாரிக்கல? அப்ப அதிகாரமும் பணமும் இருந்தால் எதையும் யாரும் செய்யலாம். அதான் அது. தம்பி உதயநிதி ஸ்டாலின் போட்டிட்டார்ல சேப்பாக்கத்துல, அவர் எதிர்த்து போட்டிட்டு அதிமுக வேட்பாளர் யார் சொல்லுங்க? உடக்கு இருக்கா? எங்க அண்ணன் கசாலி அந்த இடத்த பாமகவுக்கு ஒதுக்கி எங்க அண்ணன் கசாலிக்கு கொடுத்து விட்டாங்க. எடப்பாடியில் ஐயா எடப்பாடி எதிர்த்து நின்ன திமுக வேட்பாளர் யார்? யாரா சொல்லு, யாருன்னே தெரியாது. Mutual understanding. இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே பொது எதிரி. ரெண்டு பேர்ல நாலு பேருக்கு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக ஒரே எதிரி நாம் தான், நாம் தமிழர் கட்சி தான். ஒருத்தரும் நிம்மதியா தூங்குறது இல்லையே. அது நாளையிலிருந்து இருக்கு பாருங்க, எவனும் தூங்க போறது இல்லை, தூங்க விட போறது இல்லை. கண்ணை முன்னா வர்றான், கண்ணை போனா எந்திரிச்சா வர்றான், அப்படி போனா வர்றான், இப்படி போனா வர்றான். அதான் நான் சொல்லுவேன்ல, தண்ணி இல்லைன்னா என் முகம் ஞாபகத்துக்கு வரும், சோறு இல்லைன்னா என் முகம் ஞாபகத்துக்கு வரும். அப்ப நான் பல தடவை சொல்லிட்டேன், நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும். வட இந்தியன் வரும்போது, வட இந்தியனை பார்க்கும் போதெல்லாம் சீமா ஐயோ சீமான்னு கத்துறானே. அப்ப அவனுக்கு அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும்.